VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் ப்ரோமோக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி எந்த பிரச்சனையை பத்தி பேச போறாரு, யாரை ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நமக்குள்ள அதிகமாவே இருக்குது. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல எந்த பிரச்சனைகளை விஜய் சேதுபதி எடுத்து பேசுவார் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கண்டிப்பா விவாத பொருளா முத்துக்குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் வேற எதுவுமே கிடையாது. இந்த வாரம் நடந்த எல்லா டாஸ்க்லயுமே போட்டியாளர்கள் முத்துக்குமரனை டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை எதெல்லாம் மாத்திக்கணும்னு சொல்றாங்களோ அதெல்லாம் மாத்திக்கிட்டாரு, அதனால ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் முத்துக்குமரனுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது கேள்வி எழுப்பாம இருக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, போட்டியாளர்கள் வந்து முத்துக்குமரன் மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னது? முத்துக்குமரன் வந்து அறிவா யோசிக்கிறாரு, அவரோட கருத்துக்கள் சூப்பரா இருக்குது, அவரோட பேச்சு திறமை வந்து வேற அளவுல இருக்குது, அவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியல இப்படிங்கிற மாதிரி அவர் மேல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது முத்துக்குமரன் மேல தவறு இருக்க மாதிரி நமக்கு தெரியல. முத்துக்குமரன் திறமையானவர், அந்த அளவு திறமை எங்க கிட்ட கிடையாது, முத்துக்குமரன் போட்டி போடுற அளவுக்கு எங்க கிட்ட திறமை இல்லை அப்படிங்கிறத போட்டியாளர்களே ஒத்துக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல பாய்ஸ் டீம்ல இருக்கிற அருணா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் பல இடங்கள்ல முத்துக்குமரனை இழிவுபடுத்துறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, இவங்க எல்லாருமே முத்துக்குமரனை டார்கெட் பண்றாங்க. அவர் கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுனால அருண் என்ன சொல்றாரு, ஷூவை பிச்சு போடுற மாதிரி முத்துக்குமரனை பிச்சு போட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா நீ இதுவரைய எதுவுமே பண்ணலப்பா, போன சீசன்ல அர்ச்சனா பண்றது வேற, அதாவது போன சீசன்ல மாயா பூர்ணிமா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிரிகள் சகுனிகள் இருந்தாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இங்க எடுபடவே இல்லை, இருந்தாலும் நீ முத்துக்குமரனை குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி சத்யா வந்து அவரோட லெட்டர்ல ஒண்ணு எழுதியிருந்தாரு. அதாவது முத்துக்குமரன் வந்து ரொம்பவே அறிவா இருக்காரு, திறமையா இருக்காரு, அவருக்கு எதிராக எங்களால கருத்துக்கள் வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதியிருந்தவரு ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு தேர்வு பண்ணும்போது அவர் அமைதியா இருக்கிறாரு, பேசாம இருக்கிறாரு, அந்த மொட்டை கடுதாசிக்கு அப்புறமா முத்துக்குமரனை காணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணத்தை சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது யார்டா நீ கோமாளி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, சத்யா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்னங்க பண்ணிட்டு இருக்காரு? அவருக்குன்னு சொந்த கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. பெண்கள் அணியில ஒண்ணு சொன்னா அதுக்கு ஓகேம்பாரு, அதுக்கப்புறமா ஆண்கள் அணியில ஒண்ணு சொன்னா அதுக்கும் ஓகேம்பாரு. இப்படி தலையாட்டு பொம்மையா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள சத்யா இருந்துட்டு இருக்காரு. இவரெல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இதை பெருமையா சத்யா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பேசினதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது நேற்றுக்கான எபிசோட்ல ஆனந்தி வந்து முத்துக்குமரனுக்கு மேக்கப்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் போட்டியாளர்கள் எல்லாமே லிவிங் ஏரியால உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துக்கு வர மஞ்சரி வந்து முத்துக்குமரன் வந்து ரொம்பவே அமைதியா இருக்கிறாரு, பாக்குறதுக்கே பாவமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு சத்யா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் தான் அந்த மொட்டைக்கடுதாசி வந்ததுல இருந்தே அமைதி ஆயிட்டேனே, நாங்க தான் அமைதி ஆக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமா சிரிக்கலாம் செஞ்சிருந்தாரு. இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா சத்யாவுக்கு தரமான வறுவல் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஆமாங்க, கேப்டனா நீ என்னப்பா பண்ண? லிவிங் ஏரியா வச்சு பெண்கள் அணியினர் வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்கல்ல, கேப்டனா உன்னால தெளிவான முடிவெடுக்க முடிஞ்சா இப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்பாரு. அது மட்டும் இல்லாம ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்வு பண்ணும்போது ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்காம நீ எப்படி தனிப்பட்ட முறையில முத்துக்குமரனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வியும் கேப்டனா இருக்கிற சத்யாவுக்கு மேல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே மாதிரி ஆண்கள் அணிக்கு எதிராகவும் விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் வந்து முத்துக்குமரனோட கருத்துக்களை தான் கேட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்க, இப்போ அவர் கருத்து சொல்லாம இருந்தாலும் நீங்க கருத்து சொல்லாம இருக்கிறீங்க, அதனால ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வாரம் லிவிங் ஏரியாவுக்கு நடந்த பிரச்சனையில கூட முத்துக்குமரன் வந்து விஷால் நீங்க போய் பேசுங்க, அருண் நீங்க போய் பேசுங்க, தீபக் நீங்க போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வேற யாருமே போகாம முத்துக்குமரனை மட்டும் தானே அனுப்பியிருந்தீங்க. நீங்க எதுவும் செய்யவும் மாட்டீங்க, செய்யறவன குறையும் சொல்லுவீங்கன்னா இதுல என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படிங்கறது தான் பல பேரோட எதிர்பார்ப்பா இருக்குது. ஆனா விஜய் சேதுபதி கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி முத்துக்குமரனுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் எடுப்பாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேட்டர்ன் தான் எல்லா சீசன்லயுமே நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு பிளேயர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா விளையாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல அவரை போட்டு அடிப்பாங்க. அந்த நேரங்கள்ல இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்குற ஹோஸ்டை எல்லாருமே கழுவி ஊத்துவாங்க. அடுத்த வாரமே ஹோஸ்ட் வந்து நீதியின் பக்கம் நிக்கிறேன், நேர்மையின் பக்கம் நிக்கிறேன், உண்மையின் பக்கம் நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரம் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி முத்துக்குமரன் பக்கம் தான் நிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரன் முதல்ல காப்பாற்றப்படுறாரு அப்படிங்கிற செய்தி எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. உண்மையாவே முத்துக்குமரனை முதல்ல காப்பாத்தினா வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கறது தான் நம்மளோட கருத்து. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Bigg Boss சீசன் எயிட்டை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மட்டும் தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் இல்லாம எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. அவர் மட்டும் கண்டென்ட் கிரியேட் பண்ணலங்க, மத்தவங்க உட்கார்ந்து புரணி பேசுறதுமே முத்துக்குமரனை பத்தி தான் புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன்ல முத்துக்குமரன் தவிர்க்க முடியாத ஒரு நபரா இருக்கிறாரு. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்து இவ்வளவு நாள் நான் ஒன் சைடா இருந்தேன்னு சொன்னீங்கல்லப்பா, இன்னைக்கு வாங்கப்பா எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல மாஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனை ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.